ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகர் simbu நடிப்பில் உருவாக போகிற str 48 படத்தை பற்றின ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் நிறுவன தயாரிப்பில் தேசிங் பெரியசாமி இயக்கத்தில் நடிகர் simbu நடிக்கிற படம் தான் str 48. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாக்கியிருக்கு. காரணம், உலகநாயகன் கமல், தேசிங் பெரியசாமி, நம்ம எஸ்டிஆர் இவங்க 3 பேர் காம்பினேஷனில் அதுவும் ஒரு பிரம்மாண்டமான ஹிஸ்டாரிக்கல் மூவியாக உருவாக இருக்குது. அதுலேயும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நடிகர் simbu இந்த படத்தில் அரசர் மாதிரியான வேற லெவல் கெட்டப்லையும் அதுக்கப்புறமா திருநங்கையா இன்னொரு கெட்டப்லையும் ரெண்டு விதமான கெட்டப்பில் வெளுத்து வாங்கியிருக்காரு. சில வாரங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாச்சு. அதுலேயே நீண்ட முடியோட ரெண்டு முகபாவனைகளோட simbu இருக்கிற அந்த போஸ்டர் வேற லெவலில் தெறிக்க விட்டுச்சு. அதோட ஒரு தாக்கமே தீராத நிலையில் சில நாளைக்கு அப்புறமா நடிகர் simbu தன்னோட சமூக வலைதள பக்கத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு பெரிய படையோட தலைவனாக simbu தோன்ற மாதிரி அந்த வீடியோ இருந்துச்சு. அதை பார்த்ததும் எல்லாரும் இது str 48 படத்தோட ஒரு வீடியோ கட்டுன்னு நினச்சாங்க. ஆனால் அது ஒரு விளம்பரத்தில் simbu நடித்ததுன்னு மறுநாளே தெரியவும் வந்துச்சு. இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய படைப்பாக str 48 உருவாகணும்னு ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. இந்நிலையில் இந்த படத்தோட ஷூட்டிங் பிப்ரவரி எண்டில் தொடங்கும்னு கூறப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து தற்சமயம் துபாயில் இருந்து வரும் நடிகர் simbuவும் படப்பிடிப்புக்காக கிளம்பி சென்னை வந்தார். ஆனால் படப்பிடிப்பு இப்போதைக்கு ஆரம்பிக்காத சூழ்நிலையில் நடிகர் simbuவும் மீண்டும் துபாய்க்கே போயிட்டாரு. அதே சமயம் எஸ்டிஆர் படம் ட்ராப் ஆகிடுச்சுன்னும் சோஷியல் மீடியாவில் தகவலும் பரவ ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் பணிகளும் விஎஃப்எக்ஸ் பணிகளும் பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதாவது சரித்திர படமாக உருவாகிறதால தரமாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த படத்துக்கான விஎஃப்எக்ஸ் பணிகளையும் கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கிறதால இந்த வேலைகள் முடியறதுக்கு லேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் str 48 படத்தோட படப்பிடிப்பும் கொஞ்சம் தாமதமாக தான் ஆரம்பிக்கும். இந்த காரணத்தால் நடிகர் simbuவும் கிளம்பி துபாய்க்கு போயிட்டாரு. மற்றபடி படம் ட்ராப்லாம் ஆகலை. ப்ரீ ப்ரொடக்ஷன் விஎஃப்எக்ஸ் பணிகளையே கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. அதனால தான் லேட் ஆகுது. ஸோ சீக்கிரமாகவே இந்த வேலைகள் எல்லாம் முடிஞ்சு str 48 படப்பிடிப்பும் ஆரம்பிச்சிடும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.